அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வாங்க பாலு, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஏதோ புது தகவலோட இருப்பீங்க போல இருக்க.
ஆமாங்க பாலு, விதை சிகிச்சை அப்படிங்கிற புது தகவலோட தான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
விதை சிகிச்சையா? விதைகளுக்கு சிகிச்சை கொடுத்து முளைக்க வைக்கிறதுங்களா?
இல்லைங்க பாலு, விதைங்களை கைகளில் ஒட்டி வச்சு உடல் நோய்களை சரி செய்யறது. இது ஒரு புதிய சிகிச்சை முறை.
விதைகளை கைகளை ஒட்டினா வியாதி எப்படிங்க குணமாகும்? ஒரே குழப்பமாக இருக்குங்களே.
பாலு, நம்ம முழு உடம்போட பிரதிபலிப்பு புள்ளிங்க நம்மளுடைய உள்ளங்கை மற்றும் உள்ளங்காலில் இருக்கு. எந்த உறுப்புல பிரச்சனையோ அதற்கான பிரதிபலிப்பு புள்ளி, அதாவது கையில் அந்த புள்ளி எங்கே இருக்கோ அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட விதையை, அதாவது பச்சை பயிறு, வெந்தயம், உளுந்து, கொள்ளு, மிளகு, இந்த மாதிரி தானியங்களை நம்ம ஒட்டி வைக்கிறப்போ மெது மெதுவாக வியாதி குணமாக ஆரம்பிச்சிடும்.
ஆச்சரியமாக இருக்குங்க வேலு. இதை எப்படி செய்யறதுன்னு கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன்.
சொல்கிறேன், கவனமாக கேளுங்க பாலு. நம்மளுடைய முழு உடம்புமே நம்ம உள்ளங்கையில் இருக்குது. இதில் கட்டை விரல் பகுதி தான் தலைப்பகுதி. இப்போ ஒருத்தருக்கு தலைவலி இருக்குன்னா இந்த கட்டை விரலுடைய பின்பகுதியில், அதாவது நகத்துக்கு கீழே நம்ம பச்சை பயிறு, உளுந்து, வெந்தயம் இந்த மாதிரி எதையாவது ஒன்று பேப்பர் டேப் போட்டு ஒட்டிடணும்.
எவ்வளவு நேரம் ஒட்டி வைக்கணும்?
நாள் முழுசும் ஒட்டி வைக்கலாம். குறைஞ்சது 12 மணி நேரம் இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இதை பற்றி விரிவான வீடியோ நம்ம SRINILAYAM SALEM YouTube சேனலில் இருக்குது. ஏற்கனவே சில வீடியோக்கள் இந்த விதை சிகிச்சை பற்றி SEED THERAPY அப்படிங்கிற பேரில் போட்டிருக்கு, அதை பாருங்கள். இது இல்லாமல் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களையும் பாருங்கள். அந்த வீடியோக்களில் நான் விவரமாக இதை பற்றி சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோக்களை பார்த்துட்டு வர உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.